வணக்கம். டாக்டர் வில்ஹம் ஹென்ரிச் சூஸ்லர் மற்றும் அவர் கண்டுபிடித்த 12 தாது உப்புக்கள் பற்றிய ஒரு விரிவான அறிமுகத்தை நாம் இப்போ பார்ப்போம். 19வது நூற்றாண்டில் வாழ்ந்த ஜெர்மனியை சேர்ந்த ஒரு டாக்டர் வில்ஹம் ஹென்ரிச் சூஸ்லர் நோய்களை பற்றிய பாரம்பரிய கண்ணோட்டத்திலிருந்து விலகி உடலின் அடிப்படை அமைப்புகளான செல்கள் மற்றும் திசுக்களின் நலனில் கவனம் செலுத்தும் ஒரு புதிய மருத்துவ வழியை உருவாக்கினார். இது உயிரணு வேதியியல் அல்லது தாது உப்புக்கள், பயோகெமிக் தெரப்பி அல்லது 12 டிஷ்யூ சால்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஹோமியோபதி மருத்துவத்தின் நிறுவனர் சாமுவேல் ஹனிமன் கோட்பாடுகள் சூஸ்லருக்கு ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஆயிரக்கணக்கான மருந்துகள் கொண்ட அந்த ஹோமியோபதியை விட அவர் எளிமையான மற்றும் அறிவியல் சார்ந்த முறையை நாடினார். மனித உடல்நிலை அடிப்படை தேவைகள் குறித்து ஆழமாக சிந்திக்க தொடங்கினார். அவர் மேற்கொண்ட ஆய்வுகளில் மனித உடல் எரியும் போது சாம்பல் எச்சங்கள் உருவாகின்றன என்பதை பார்த்தார். அந்த உடலிலே சாம்பலில் உள்ள கனிமங்கள் ஆராய்ந்த போது மனித உடலிலே 12 முக்கியமான கனிம உப்புக்கள் ஒரு குறிப்பிட்ட அளவில் இருப்பதையும் அதை உயிரணுக்களின் கட்டமைப்புக்கு செயல்பாடுகளுக்கும் முக்கியமானவை என்று கண்டறிந்தார். சூஸ்லரின் மருத்துவ கோட்பாட்டின் மையம் உடலின் செல்கள் சீராக செயல்பட 12 கனிம உப்புக்கள் சரியான அளவில் இருக்கணும். இந்த உப்புக்களில் ஏதேனும் குறைவாக இருந்தால் செல்களின் செயல்பாடு பாதிக்கப்படும். இந்த செதில்கள் பாதிக்கப்படுவதால் உடல்நலக் கோளாறுகள் உருவாகும். உதாரணம், ஒரு சுவரை கட்ட செங்கல், சிமெண்ட்டு, மணல், நீர் ஆகியவை சரியான அளவிலே இருக்கணும். இதில் ஏதாவது ஒன்று குறைந்தாலும் சுவர் பலவீனமாகும். இதுபோல செல்களும் தேவையான உப்புக்கள் இல்லாமல் பலவீனமாக இருக்கின்றன. இந்த குறைபாடுகளை சரி செய்ய சூஸ்லர் இந்த உப்புக்களை மிக சிறந்த அளவில் பயன்படுத்தணும்னு பரிந்துரைத்தார். ஹோமியோபதி மருந்துகள் போல நீர்த்தல் மற்றும் பிழிதல் மூலம் இந்த முறைகள் தயாரிக்கப்படுகின்றன.
முக்கியமான குறிப்பு, உடலில் அதிக அளவில் கனிமங்களை சேர்ப்பதற்காக அல்ல, மாறாக இந்த நுண்ணளவு உப்புக்கள் செல்களுக்கு உணவிலிருந்து பெறப்படும் கனிமங்களை சிறப்பாக உறிஞ்சி பயன்படுத்த உதவுகின்றன. இது உடலின் இயற்கையான குணப்படுத்தக்கூடிய திறனை அதிகப்படுத்தும், மேம்படுத்தும். 1874ஆம் ஆண்டு சூஸ்லர் தனது கண்டுபிடிப்புகளை விளக்கும் ஒரு புத்தகத்தை வெளியிட்டார். இதில் அவரது எளிமையான ஆனால் பயனுள்ள கோட்பாடுகள் மற்றும் எல்லாம் விவரமாக சொல்லப்பட்டிருக்கு. 12 தாது உப்புக்கள் மற்றும் அவற்றின் பங்களிப்புகள் முக்கியமானவை, கவனமாக கேட்கணும். இப்போது சூஸ்லர் கண்டறிந்த 12 உயிரணு உப்புக்கள் மற்றும் அவை உடலின் எந்த பாகங்களுக்கு முக்கியம் என்பதை சார்ந்தவை என்பதையும் பார்க்கலாம். கல்கேரியா ஃப்ளோர், இதனுடைய பணி என்னன்னா திசுக்களின் நெகிழ்வுத்தன்மையும் இணைப்பு திசைகள், எலும்புகளின் வெளிப்புற அடுக்கு, பற்களின் உறுதித்தன்மை இதெல்லாம் கொடுக்கும். இதனுடைய குறைபாடு அறிகுறிகள் என்னென்னா தசைப்பிடிப்பு, தளர்வான திசுக்கள், பிளந்த பற்கள், வெரிகோஸ் வெயின்ஸ், பைல்ஸ் இதெல்லாம். பயனுள்ள சூழ்நிலை, மூட்டு வலி எதுக்கெல்லாம் உபயோகப்படுத்தலாங்கிறது, மூட்டு வலி, தசைப்பிடிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு இது பரிந்துரை செய்கிறோம். கல்கேரியா பாஸ்பாரிக்கம், இதனுடைய பணி புதிய செல்களை உருவாக்குதல், எலும்பு மற்றும் பல் வளர்ச்சி, சிவப்பு அணுக்களை உருவாக்குதல், ஊட்டச்சத்து உறிஞ்சுதல். இது இல்லைன்னா இதனுடைய குறைபாடுனால என்னென்ன ஏற்படும்னா வளர்ச்சி குறைபடும், மெலிந்த எலும்புகள், இரத்த சோகை, மெலிவான உடம்பு குணமடைதல், எலும்பு மெதுவாக லேசாக இருக்கும், அதெல்லாம் குணமடையும், செரிமான கோளாறுகள் ஏற்படும். எது எதுக்கு பயன்படும்னாக்கா வளர்ந்து வர குழந்தைகளுக்கு பயன்படும், எலும்பு முறிவு மற்றும் இரத்த சோகை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது பயன்படும். அடுத்த மருந்து, மூணாவது மருந்து கல்கேரியா சல்ஃபியூரிக்கம். இதனுடைய செயல்பாடு என்னென்னா இரத்தத்தை சுத்திகரிக்கிறது, நச்சுக்களை நீக்குகிறது, சீழ் உருவாகும் செயல்களை கட்டுப்படுத்துகிறது, இணைப்பு திசுக்களுக்கு ஆதரவு. அதாவது சீழ் பூராவும் சிலிக்கா இல்லை மற்றதுனால வெளியேற்றிட்டோம்னா அதுக்கப்புறம் இந்த கல்கேரியா சல்ஃப் கொடுத்தாக்கா சீழ் உருவாகாமல் தடுக்கும்.
இது கம்மியாக இருந்தால் சீழ் நிறைந்த புண்கள், பருக்கள், தோல் எரிச்சல், ஆறாத காயங்கள், உலர்ந்த உதடுகள், பிளந்த உதடுகள் இதெல்லாம் இருக்கும். பயனுள்ள எது எதுக்கெல்லாம் பயனாகும், ஒரு பிரயோஜனப்படும்னா தோல் பிரச்சனைகள் மற்றும் சீழுள்ள இடங்கள், சீழுள்ள புண்கள் இதற்கெல்லாம். ஃபெர்ரம் ஃபாஸ் இதனுடைய செயல்பாடு இரத்தத்தில் ஆக்சிஜன் பரிமாற்றம், வீக்கம் மற்றும் காய்ச்சலின் ஆரம்ப நிலையை கட்டுப்படுத்தும், இரத்த கசிவுகளை குறைக்கும். இதனுடைய அறிகுறிகள் என்னென்னா காய்ச்சல் ஆரம்பம், வீக்கம், சோர்வு, அனிமியா, காயங்கள் எல்லாம். இதுக்கு யார் யாருக்கு பயன்படும்னா காய்ச்சல், சளி, சோர்வு மற்றும் காயம் உள்ளவர்கள். காலி மியூரியாட்டிகம், காலிமூர் சுரப்பி செயல்பாடு மற்றும் சளி சவ்வுகளின் சீராக்கம், தடிமனான சளியை குறைத்தல். குறைபாடு, இதனுடைய குறைபாடு இருந்ததுன்னா என்ன அறிகுறி இருக்கும் உடம்புல அப்படின்னா காது வலி, தொண்டை புண், எரிச்சல், வெள்ளை சளி, சுரப்பி வீக்கம் இதெல்லாம் இருக்கும். இது யார் யாருக்கு பயன்படும்? சளி, ஃப்ளூ, காது மற்றும் தொண்டை பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு. அடுத்தது காலி பாஸ்பாரிக்கம் நரம்பு மண்டலத்தில் செயல்பாடுகளை மேம்படுத்தும், மன அழுத்தம், பதட்டம் மற்றும் சோர்வுகளை குறைக்கும். இதனுடைய குறைபாடு, இந்த உப்பு குறைவாக இருந்தால் என்னென்ன அறிகுறி இருக்குன்னா மனசோர்வு, தூக்கமின்மை, மறதி, தலை சுற்றல் இதெல்லாம் இருக்கும். இது யார் யாருக்கு பயன்படும்னா மன அழுத்தம், சோர்வு, தூக்கமின்மை இதெல்லாம் உள்ளவர்களுக்கு இது பயன்படும். காலி சல்ஃபியூரிக்கம் தோல் மற்றும் சளி சவ்வுகளின் சீராக்கம், ஆக்சிஜன் பரிமாற்றம் மற்றும் வளர்சிதை மாற்றம். இது குறை இருந்தால், இந்த உப்பினுடைய குறை உடம்புல இருந்ததுன்னா என்னென்ன அறிகுறிகளை கொடுக்கும்னாக்கா தோல் உரிதல், மஞ்சள் சளி, பிசிந்த வாயு, நாட்பட்ட தோல் பிரச்சனைகள். இது யார் யாருக்கு பயன்படும்னா ஆஸ்மா, சளி, தோல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் பயன்படும். அடுத்தது மெக்னீசியா பாஸ்பாரிக்கம். இதனுடைய செயல்பாடு என்னென்னா தசை சுருக்கங்கள் மற்றும் நரம்பு வலிக்கு இது ஒரு நிவாரணம், நல்ல நிவாரணங்க. பிடிப்புகள் மற்றும் சூரக வலிக்கும் உதவும்.
தசைப்பிடிப்பு, ஒற்றை தலைவலி, வாயு நடுக்கம் இதனுடைய குறைபாடுகளுடைய அறிகுறி. இது யார் யாருக்கு பயன்படுத்தலாம்னா சூதக வலி, வயிற்று வலி, தசைப்பிடிப்பு உள்ளவர்களுக்கெல்லாம் இதை பயன்படுத்தலாம். அடுத்தது ஒன்பதாவதாக நேட்ரம் மியூராட்டிகம். திரவ நிலையை சமநிலைப்படுத்தும் மற்றும் நீர்த்தேக்கத்தை கட்டுப்படுத்தும். ஒரு இடத்துல அதிகமாக ஒரு இடத்துல குறைவாக இருந்ததுன்னா அது ஈக்குவலைஸ் பண்ணும். சளி சவ்வுகளின் சீராக்கும். வறண்ட சளி, நாக்கு வெடித்தல், நீர்த்தேக்கம், தலைவலி, ஒவ்வாமை, சளி, அலர்ஜி, இதெல்லாம் இதனுடைய அறிகுறிகள். இது யாருக்கு பயன்படும்னா நீர்த்தேக்கம் ஒரு இடத்துல அதிகமாக இருக்குது, ஒரு இடத்துல குறைவாக இருக்குது, வறண்ட சளி, ஹே ஃபீவர், இதுக்கெல்லாம். அடுத்தது 10வது நேட்ரம் பாஸ்பாரிக்கம். இதனுடைய செயல்பாடு என்னென்னா அமிலத்தன்மையை சமப்படுத்தும், செரிமானத்தை மேம்படுத்தும், வாத நோய்களுக்கு உதவும். நெஞ்செரிச்சல், புளிப்பு, வாந்தி, எரிச்சல் இவையெல்லாம் இதனுடைய குறைபாட்டினுடைய அறிகுறிகள். யார் யாருக்கு பயன்படும்னா அஜீரணம், அமிலத்தன்மை, கீழ்வாதம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது பயன்படும். நேட்ரம் சல்ஃபியூரிக்கம். இதனுடைய செயல்பாடு கல்லீரல், சிறுநீரகம், கணையம் போன்ற உறுப்புகளை சுத்தம் செய்தல், கூடுதல் திரவங்களை வெளியேற்றுதல் எல்லாம். இதனுடைய குறைபாடுகள் இருந்ததுன்னா மஞ்சள் காமாலை, பித்த பிரச்சனை, வீக்கம், ஆஸ்மா இதெல்லாம் உண்டாகுங்க. இது யார் யாருக்கு பயன்படும்னா கல்லீரல் மற்றும் பித்தப்பை பிரச்சனைகள், நீர்க்கட்டு இவங்களுக்கெல்லாம் பயன்படும். சிலிக்கா என்னும் ஒரு சைலீசியா. இதனுடைய செயல்பாடு என்னென்னா முடி, தோல், நகங்கள், எலும்புகள் மற்றும் நரம்புகளுக்கு வலிமையை கொடுக்கும், நச்சுக்களையும் சீழையும் வெளியேற்றும். இது யாருக்கு பயன்படும்னா தோல் மற்றும் முடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நக வளர்ச்சி குறைபாடுகள் இதுக்கெல்லாம் இது உபயோகப்படும். உடல்நிலை குறைபாடுகள், முடி மற்றும் நகங்கள் வலிமையற்ற நிலைமை, தோலில் சீரற்ற தன்மை, எரிச்சல், சீழ் சுரப்பி அதிகரித்தல், நீண்ட நாட்கள் குணமடையாத புண்கள், எலும்பு வளர்ச்சி குறைபாடு, அதிக வியர்வை மற்றும் உடல் வெப்பம் இதுக்கெல்லாம். இதனுடைய பயன்பாடு சூழ்நிலைகள் எப்படின்னாக்கா முடி, நகங்கள் வலிமையற்றவர்களுக்கெல்லாம் பயன்படும். தோல் உரிதல், கொதிப்பு போன்ற பிரச்சனைகள், சீழ் சுரப்பி அதிகரித்து நீண்ட நாட்களுக்கு நீடிக்கும் பிரச்சனைகள் இதுக்கெல்லாம் உபயோகப்படும்.
பொதுப்படையாக சொல்ல போனாக்கா இது உடலில் இருக்கிற ஃபாரின் சப்ஸ்டன்ஸ் எல்லாம் வெளியேற்றும், சீழ் இதெல்லாம் வெளியேற்றுங்க. தேவையில்லாததெல்லாம் வெளியேற்றக்கூடிய சக்தி இந்த சிலிக்காவுக்கு உண்டு. சிலிக்கா வெளியேற்றின் உடம்புல இருக்கிற தேவையில்லாத வஸ்துக்களெல்லாம் நாம் வெளியேற்றிட்டோம்னா கல்கேரியா சல்ஃப் கொடுத்தோம்னாக்கா சீழ் மறுபடியும் உற்பத்தி ஆகாமல் தடுக்கும். இதாங்க பிரின்சிபல். மேலும் சீழ் உற்பத்தி ஆகாது. ஷூஸ்லர் முறைப்படி இந்த பரிந்துரைக்கப்பட்ட இந்த 12 உப்புக்கள் இயற்கை மற்றும் துணை மருத்துவத்தில் பல ஆண்டுகளாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. உலகம் முழுவதும் பலர் இதை உபயோகப்படுத்திட்டு வராங்க. பாரம்பரிய மருத்துவத்தில் இது முக்கியமான இடத்தை பெற்றிருக்கு. இதை பற்றிய அறிவியல் ஆய்வுகள் கொஞ்சம் கொஞ்சம் தான் மேற்பட்டிருக்கு, இன்னும் முழுசாக முடியலை. இருந்தாலும் நல்லா உபயோகமாகுது. அதையெல்லாம் நம்ம பொருட்படுத்தாமல் இந்த திசு உப்புக்கள் சிறிய உடல்நிலை கோளாறுகளுக்கு இயற்கையான நுண்ணிய தீர்வாக பலரால் இது ஏற்கப்பட்டிருக்கு. பொதுவாக ஹோமியோபதி மருந்து கடைகளில் இது கிடைக்கும். பரிந்துரைக்கப்படும் அளவில் பயன்படுத்தப்படும் போது பாதுகாப்பாக இது இருக்கும். இது எப்படி சாப்பிடலாம் அப்படின்னா, 1 அல்லது 2 மாத்திரையை நாக்கு கடியில் வச்சுங்க. சாதாரண நிலைகளில் ஒரு நாளுக்கு 3 அல்லது 4 முறை சாப்பிடலாம். அவசர நிலைகளில் அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை 5 நிமிஷம் 5 தடவை இல்லை 6 தடவை சாப்பிடலாம். பின்விளைவுகள் எதுவும் இல்லை, சைடு எஃபெக்ட்ஸ் இல்லைன்னு கருதப்படுகிறது. இது உடல்நலம் மேம்பாட்டு துணை மருந்து போல செயல்படுகிறது. நீர் தேவைப்பட வேண்டியதை இது அப்படியே சாப்பிடலாம். தண்ணி வேணும்னு வச்சு தண்ணி குடிக்கணும்னு வச்சு இந்த மருந்து சாப்பிட்டாக்கா இது மோரால ஒரு டெஃபிஷியன்சி அட்ஜஸ்ட்மெண்ட் தாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. 12 டிஷ்யூஸ் ஆகுங்க உடம்புல இருக்கிற deficiency adjustment. It is not exactly a medicine. இப்போ இந்த 12 டிஷ்யூ சால்ஸை பயன்படுத்தி நாம் நன்றாக வாழ்வோம். நன்றி.